வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். இலங்கையில் எண்ணூறுக்கும் மேற்பட்ட மக்களை காவு கொண்ட தித்வா சூறாவளி அந்த தீவை கடந்து இந்த வாரத்துடன் ஒரு மாத காலமாக நிலையில் இருபத்தி ஒரு வருடங்களுக்கு முன்னர் இலங்கையில் கிழக்கு மற்றும் தெற்கு கரையோரங்களை நாசகாரமாக வாரி சுருட்டி சில நிமிட நேரத்தில் முப்பத்தையாயிரம் பேரின் வாழ்வை முடித்த ஆழிப்பேரலை எனப்படும் சுனாமியின் நினைவு இன்று கடந்தது. இலங்கை உட்பட்ட தெற்காசிய நாடுகள் முதல் கிழக்கு ஆப்பிரிக்க நாடுகள் வரை பன்னிரண்டுக்கும் மேற்பட்ட நாடுகளை தாக்கிய இந்த சுனாமி இரண்டாயிரத்தி நான்கு கிறிஸ்துமஸ் தினத்திற்கு மறுநாளான டிசம்பர் இருபத்தி ஆறில் ஏற்பட்டு கொண்டதால் இன்று வரை பாக்ஸிங் டே சுனாமி என்ற அடையாளத்தால் பொதுநலவாய நாடுகள் இல்லையென்றால் ஆங்கில நாடுகளின் ஊடகங்களால் விழிக்கப்பட்டு வருகின்றது. இரண்டாயிரத்தி நான்கு டிசம்பர் இருபத்தி ஆறில் இந்தோனேஷியாவின் சுமாத்ரா தீவின் மேற்கு கடற்பரப்பின் அடிநிலம் உள்ளூர் நேரப்படி காலை ஏழு ஐம்பத்தி ஒன்பதுக்கு ஒன்பது புள்ளி ஒன்று ரிக்டர் அளவு என்ற பூகம்பத்தால் குலுங்கிக் கொள்ள அதனால் ஏற்பட்ட பேரலைகள் ஆயிரக்கணக்கான கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள நாடுகளை வாரி சுருட்டியதால் இந்த உலகின் நவீன வரலாற்று காலத்தில் ஏற்பட்ட மிக மோசமான இயற்கை பேரழிவுகளில் ஒன்றாக இரண்டாயிரத்தி நான்கு சுனாமி நாசகாரமாக பதிவாகி கொண்டது. இந்த சுனாமி இலங்கையை தாக்கிய நேரமான காலை ஒன்பது இருபத்தி ஐந்துக்கு நாடளாவிய ரீதியில் இன்றும் அகவணக்கம் செய்யப்பட்ட போது கடந்த மாத தித்வா சூறாவளி உயிரிழப்புகள் உட்பட இலங்கையில் அனைத்து பேரிடர் நிலவரங்களால் காவு கொள்ளப்பட்ட மாந்தர்களும் நினைவு கூறப்பட்டனர். முல்லைத்தீவு, மட்டக்களப்பு, தெற்கின் பெரலிய போன்ற சுனாமி பாதிப்பு இடங்களில் காலை முதல் முற்பகல் வரை நினைவு நிகழ்வுகள் இன்று நடைபெற்றன. ஸ்ரீலங்காவின் காலி பெரலிய பகுதியில் சுனாமி அலைகளுக்கு சிக்கி பலரை பலி கொடுக்க வைத்த தொடரூந்து துன்பியல் நினைவை கூறும் வகையில் கொழும்பு மருதானை தொடரூந்து நிலையத்திலிருந்து இன்று காலை ஆறு முப்பது மணிக்கு மாத்தறை நோக்கி ஒரு தொடரூந்து பயணித்து சுனாமி அவலம் ஏற்பட்ட இடத்தில் அது தரித்து நின்றமை போன்ற நினைவு அடையாளங்கள் எல்லாம் கடந்திருந்தன. இலங்கையில் முப்பத்தையாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் காவு கொள்ளப்பட்டு தெற்காசிய ரீதியில் மொத்தமாக இரண்டு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் சில நிமிட நேரங்களில் இந்த சுனாமியில் பலியான துன்பியல் நீங்கள் அறிந்த விடயம். ஏறக்குறைய பதினேழு லட்சம் மக்களை அவர்களின் சொந்த வாழ்விடங்களிலிருந்து இந்த ஆழிப்பேரலை இரண்டாயிரத்தி நான்கில் துரத்தியிருந்தது.
அதன் பின்னர்தான் இலங்கையில் கடற்கரையோரங்களில் கடலுக்கு அருகே மக்கள் வசிக்க முடியாதபடி சில புதிய சட்டங்கள் கொண்டு வரப்பட்டன. அதேபோல தேசிய பாதுகாப்பு தினம் என்ற அடையாளமும் இரண்டாயிரத்தி ஐந்து முதல் இன்று வரை ஒவ்வொரு டிசம்பர் இருபத்தி ஆறுக்காகவும் அடையாளமிடப்பட்டது. ஆனால் இரண்டாயிரத்தி நான்கு சுனாமிக்கு பின்னர் இலங்கை கடற்கரையோரங்களில் கடலுக்கு அருகே மக்கள் வசிக்க முடியாதபடி சில சட்டங்கள் வந்து கொண்டாலும் திருமலை கடற்கரையில் கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் இதே சட்டத்தை மீறி கடலுக்கு அருகே அடாவடியாக ஒரு புத்தர் சிலை குந்த வைக்கப்பட்ட விடயத்தை தமிழர்களும் கண்ணார கண்டுகொண்டார்கள். அதாவது சுனாமியின் பின்னர் உருவாக்கப்பட்ட இந்த புதிய சட்டம் அரசாங்கத்தால் புறக்கணிக்கப்படுவதையும் தமிழ் மக்கள் கண்டுகொண்டார்கள். ஆக மொத்தம் கடந்த மாதம் நாடளாவிய ரீதியில் தித்வா அழிவுகள், இரண்டாயிரத்தி நான்கு சுனாமி பேரழிவு ஆகியன இன்று நினைவு கூறப்பட்டு இலங்கையில் அவ்வப்போது ஏற்பட்ட இயற்கை அவலங்களால் மரணித்தவர்கள் அனைவரும் நினைவு கூறப்பட்டாலும் sri lanka தனது தேசிய பாதுகாப்பு தினத்தை இன்று கடைபிடித்துக் கொண்டாலும் இருபத்தி ஒரு ஆண்டுகளுக்கு முன்னரான இந்த துன்பியல் கதையை நினைவுபடுத்திக் கொள்ளும் போது வேறு வழியின்றி இப்போது ஆட்சி தரப்பில் உள்ள தேசிய மக்கள் சக்தி ஆகிய மாலிமாவ உள்ளுடன் ஜேவிபி செய்த அன்றைய கைங்கரியங்கள் சிலவற்றையும் இன்றைய நாளில் நினைவூட்டியாக வேண்டும். பழைய புண் ஏன் இப்போது கிளறப்பட வேண்டும் என்ற ஒரு முகச்சுளிப்பு இந்த விடயத்தில் சிலருக்கு இருக்கக்கூடும். இதுபோலவே இப்படியே பழைய ரணங்களை கிளறிக்கொண்டால் இலங்கை தீவில் நல்லிணத்துக்கு வாய்ப்பே இல்லை என சிலர் முணுமுணுக்கவும் கூடும். ஆனால் பாதிக்கப்பட்ட தரப்பு என்ற வகையில் தமிழினம் சார்பாக இந்த டிசம்பர் இருபத்தி ஆறை விட்டால் இதனை நினைவூட்டுவதற்கு சரியாக இன்னொரு நாள் இருக்கவே முடியாது. இரண்டாயிரத்தி நாலில் ஆழிப்பேரலை இலங்கையை தாக்கிய பின்னர் அதற்கு மறுவருடமான இரண்டாயிரத்தி ஐந்தில் post tsunami operational management structure என்ற கட்டமைப்பு, அதாவது பீட்டம்ஸ் என்ற நறுக்கு குறியீடு ஒன்று உருவாக்கப்பட்டது. சுனாமிக்கு பின்னரான மீள் கட்டமைப்பு முகாமைத்துவ திட்டம் என்ற இந்த பொது கட்டமைப்புக்காக உடன்பாடு ஒன்று ஏற்பட்டு அது பின்னர் தடாலடியாக கொழும்பு அதிகார மையத்தால் கைவிடப்பட்ட வஞ்சிப்பின் கதை இது. இந்த பீட்டம் சூடாக சுனாமிக்கு பிந்தைய நிதி தமிழர் தாயகத்துக்கு சமனாக ஒதுக்கப்படுவதை அப்போது ஜேவிபி எதிர்த்தமை பகிரங்கமான ஒரு விடயம். இன்று சில தமிழ் சிஸ்டம் சேஞ்ச்காரர்கள் இந்த நிதி தமிழர் பகுதிக்கு கிட்டுவதை ஜேவிபி எதிர்க்கவில்லை எனவும் அந்த நிதி விடுதலை புலிகளின் கைகளுக்கு போகக்கூடாது எனவே அது அந்த எதிர்ப்பை தெரிவித்ததான சில நவகதைகளை சொல்ல தலைப்பட்டாலும் இதற்கு சில பூசி மொழிகளை செய்ய துணிந்தாலும் அப்போது sri lanka அரசாங்கத்தாலும் தமிழர் தாயகத்தில் நடைமுறை அரசே, அதாவது டிஃபெக்டோ ஸ்டேட்டை கொண்டிருந்த விடுதலை புலிகளாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அனைத்துலக ஆதரவுடனான ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தமாக இந்த பீட்டம்ஸ் இருந்தமைதான் யதார்த்தமானது.
சுனாமி அழிவுகள் இலங்கையில் சீர் செய்யப்பட வேண்டியது அவசர தேவை என்ற அடிப்படையில் அனைத்துலக சமூகம் உணர்ந்து கூட்டு மனப்பான்மையுடன் sri lanka அரசாங்கம் விடுதலை புலிகளும் நல்லிணக்கத்துடன் இந்த பீட்டம்ஸில் இணைந்து பணியாற்ற வேண்டும் என்றும் அனைத்துலகம் அன்று கோரிக்கை விடுத்திருந்தது. இதனால் தான் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை ஆகிய ஆறு மாவட்டங்களில் கடற்கரையோரங்களில் வாழும் மக்களுக்கு நிவாரணம் வழங்கிக் கொள்ளவென உயர்மட்ட குழு, பிராந்திய குழு, மாவட்ட குழுக்கள் என மூன்று நிலைகளில் இந்த பீட்டம்ஸுக்கு பின்னரான ஒரு கட்டமைப்பை நிறுவவும் அன்று அனைத்துலகத்தின் முன்னால் ஒரு உடன்பாடு காணப்பட்டது. அன்றைய நாட்களில் ஜேவிபிக்கு முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் sri lanka நாடாளுமன்றத்தில் இருந்த நிலையில் இந்த பீட்டம் கட்டமைப்பை எதிர்த்து ஜேவிபி நீதிமன்றம் சென்றது. இந்த வழக்கை அன்று தாக்கல் செய்த மனுதாரர்களாக நால்வர் இருந்தனர். அதில் ஒருவர்தான் தற்போதைய அரசு தலைவர் anura kumara dissanayake என்பதும் வெளிப்படையான ஒரு விடயம். அப்போது சந்திரிகாவின் ஆட்சியில் ஒரு அமைச்சராக இருந்தவர் anura kumara dissanayake. தமிழ் மக்களுக்கு சுனாமி நிதியை பங்கிடும் இந்த பொறிமுறையானது sri lanka அரசியலமைப்பில் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட அடிப்படை உரிமைகளை மீறுவதாக குற்றஞ்சாட்டிய ஜேவிபி இது sri lanka வின் இறையாண்மையை மீறும் ஒரு விடயம் எனவும் sri lanka வின் அரசியலமைப்பின் அடிப்படையில் அரச தலைவர் கூட, அதாவது அன்று ஆட்சியில் இருந்த சந்திரிகா கூட இவ்வாறாக தமிழர் தாயகத்துக்கு நிதியை ஒதுக்க உடன்பட்டு கொள்ள முடியாது என்றும் ஜேவிபி வாதிட்டது. இதற்கும் அப்பால் பயங்கரவாதம், வன்முறை, அழிவுகள் ஆகியவற்றை விடுதலை புலிகள் செய்து கொள்வதால் விடுதலை புலிகளுடன் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்வதற்கு எந்த சட்ட அடிப்படையும் இல்லை என ஜேவிபி சொல்லிக் கொண்டது. அதாவது இரண்டு தடவைகள் தென்பகுதியில் உயிர்ப்பலிகள் மற்றும் பெரு உடைமை அழிவுகளுக்குரிய கிளர்ச்சிகளை செய்த அதே ஜேவிபி தான் விடுதலை புலிகள் அழிவுகளை செய்வதாக அன்று வேதத்தை ஓதியிருந்தது. இவ்வாறாக ஜேவிபியால் அடுக்கப்பட்ட காரணங்கள் மற்றும் கரணங்களின் அடிப்படையில் தான் sri lanka வின் உச்ச நீதிமன்றம் இந்த பீட்டம் ஒப்பந்தத்தை இல்லையென்றால் கட்டமைப்பை வலுவிழக்க வைத்த கதை நீங்கள் அறிந்த கதை. அதன் பின்னர் சந்திரிகா ஆட்சி போய் ராஜபக்சக்களின் ஆட்சி வந்தது. அதன் பின்னர் முள்ளிவாய்க்கால் பேரவலம் வரையான பேரழிவுகள் எல்லாம் இலங்கை தீவில் இடம்பெற்றன. அன்று ஒருவேளை இந்த பீட்டம் கட்டமைப்புக்கு எதிராக ஜேவிபி செயற்படாமல் இருந்திருந்தால் இலங்கை தீவின் தடம் ஒருவேளை வேறு வழியில் பயணித்திருக்க கூடும். ஆனால் இப்போது அதே ஜேவிபி கடந்த மாத தித்வா சூறாவளிக்கு பின்னர் எல்லா வெளிநாடுகளிலும் நிதியை இறைஞ்சி இறைஞ்சி பெறுகின்றது. அவர்கள் போடும் சில மறைமுக டீல்களுக்கும் தலையாட்டிக் கொள்கின்றது. இதற்கிடையே இரண்டாயிரத்தி நான்கு சுனாமிக்கு பின்னர் கடலுக்கு அருகே மக்கள் வசிக்க முடியாதபடி சில புதிய சட்டங்கள் கொண்டு வரப்பட்டாலும் அந்த சட்டங்களை மீறித்தான் திருமலை கடற்கரையில் ஒரு அடாவடியான புத்தர் சிலையை அரசாங்கத்தின் அமைச்சரே இரவில் அகற்றி மறுநாள் காலை பாதுகாப்புடன் குந்த வைத்ததையும் கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் தமிழர்கள் கண்டுகொண்டார்கள். இப்போது வடக்கின் தையிட்டியில் கட்டப்பட்ட புதிய விகாரை உள்ள இடம் தமிழ் மக்களின் காணிகள் தான் என்பதை பௌத்த சிங்கள மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என நயினாதீவு நாகவிகாரையின் விகாராதிபதி ஒரு உண்மையை உடைத்துக் கொண்டாலும் தையிட்டியில் சிறியதாக இருந்த பழைய திஸ்ஸ விகாரை அல்ல இந்த புதிய விகாரை என்பதையும் அவர் சொல்லிக் கொண்டாலும் தேசிய ஒற்றுமையை சீர்குலைக்கும் நோக்கத்துடன் தமிழர்களின் ஒரு பகுதி இந்த விடயத்தில் தீவிரமாக செயற்பட்டு வருவதாகத்தான் ஸ்ரீலங்காவின் பௌத்த சாசன கலாச்சார விவகாரங்களுக்கான துணை அமைச்சர் கமகேதர திசாநாயக்கவால் சொல்லிக்கொள்ள முடிகின்றது. கடந்த இருபத்தி ஓராம் தேதி தையிட்டி விகாரைக்கு வெளியே சட்டவிரோத போராட்டத்தில் பங்கேற்றதாக பலாலி காவல்துறையால் வேலன் சுவாமிகள் உட்பட்ட ஐவர் அதீத பலப்பிரயோகத்துடன் கைது செய்யப்பட்ட விடயம் நீங்கள் அறிந்த விடயம். அப்போது பதிவு செய்யப்பட்ட காணொளிகள் எல்லாம் அதிர்ச்சிகரமாக வெளிவந்தன. இவ்வாறாக கைது செய்யப்பட்ட ஐவரும் மல்லாக நீதவான் நீதிமன்றத்தால் பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டு ஜனவரி இருபத்தி ஆறு அன்று மீண்டும் நீதிமன்றத்துக்கு தோன்ற வேண்டும் என கோரப்பட்ட நிலையில் இந்த விகாரை உள்ள காணி மக்களுடையதா இல்லையா என்ற விடயத்தில் நயினை விகாராதிபதி போல உண்மையை அதிகாரபூர்வமாக பேச முடியாத வகையில் அரசாங்கம் நிற்கின்றது. அந்த அரசாங்கத்தின் ஒரு அமைச்சர் தான் இப்போது அறவழியில் போராடியவர்களை சதிகாரர்கள் என குற்றஞ்சாட்டும் விந்தியெல்லாம் நடக்கின்றது. ஆக மொத்தம் திருமலை கடற்கரையிலும் ஒரு சட்டவிரோத கட்டுமானத்தை இந்த அரசாங்கம் இப்போது வரை ஆதரித்து வருகின்றது. இதே போல தையிட்டி விடயத்திலும் போராட்டக்காரர்களை குற்றஞ்சாட்டும் அரசாங்கம் அதிகாரபூர்வமாக இது ஒரு சட்டவிரோத கட்டுமானம் என்பதை அறிவிக்க முன்வரவில்லை. இந்த விகாரை நயினை விகாராதிபதி கூறுவது போல போர்க்காலத்தால் ஸ்ரீலங்கா இராணுவத்தால் துரத்தப்பட்ட பதினெட்டு குடியிருப்பாளர்களுக்கு சொந்தமான காணிகளில் கட்டப்பட்டதா இல்லையா என்ற விடயத்தில் அரசாங்கம் ஏன் இன்று வரை அதிகாரபூர்வமாக எதுவும் சொல்லாமல் போராட்டக்காரர்கள்தான் நிலைமையை குழப்புவதாக குற்றஞ்சாட்டிக் கொள்ள வேண்டும்? உள்ளது உள்ளபடியே தையிட்டி போராட்டக்காரர்கள் குழப்பங்காட்சிகளாகவே இருக்கட்டும். ஆமேன். இறையாண்மை உள்ள அரசன் அரசாங்கம் என்ற அடிப்படையில் இந்த குழப்பங்களுக்கு சரியான தீர்வை அனுர தரப்பே வழங்கிக் கொள்ளலாமே. ஏனெனில் இந்த பிரச்சனையில் எது உண்மை எது பொய் என்பதை நயினை விகாராதிபதியும் கூறிவிட்டார். அதுபோல தையிட்டி மக்கள் நில உரிமை கூட்டணியும் ஆதாரங்களை கைகளில் வைத்திருக்கும் நிலையில் இந்த விடயத்தில் அனுர அரசாங்கத்திற்கு என்ன குழப்பம் இருக்க முடியும்? விகாரை உள்ள இடம் ஸ்ரீலங்கா படையினரால் கையகப்படுத்தப்பட்ட ஒரு இடம் என்பது தெளிவாக இருந்தும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் இழுபடும் இந்த பிரச்சனை விகாரை உள்ள இடத்தின் நில உரிமையை அரசாங்கம் இன்னமும் அங்கீகரிக்கவில்லை என்ற காரணத்தை மட்டும் சொல்லி லேசாக கடந்து செல்ல முடியாது. இதே தையிட்டி விகாரை இருந்த இடத்தில் காணிகளை இழந்தவர்களுக்கு மாற்றுக் காணி அல்லது இழப்பீடு என அனுரவின் தமிழ் அமைச்சரான சந்திரசேகரன் ஒரு விடயத்தை குறிப்பிட்டாலும் இந்த விகாரை தனியார் காணிகளில் அமைக்கப்பட்டுள்ளது என்பதை தாம் ஏற்றுக்கொள்வதாக சந்திரசேகரன் குறிப்பிட்டாலும் குறித்த விகாரை தமது ஆட்சி காலத்தில் அமைக்கப்படவில்லை என அவர் கூறி நழுவல் போக்கிலன் சில விடயங்களை சொன்னாலும் மக்களுக்குரிய விடயத்தை அதிகாரபூர்வமாக அரசாங்கம் இந்த விடயத்தில் தெல்ல தெளிவாக கூறாமல் இழுத்தடிப்பு செய்வதாகத்தான் தெரிகின்றது.
திஸ்ஸ விகாரைக்காக காணிகளை இழந்த மக்களுக்கு இழப்பீடு அல்லது மாற்றுக்காணி என்ற விடயத்தில் அமைச்சர் சந்திரசேகரன் குறிப்பிட்டுக் கொண்டாலும் அரசாங்கத்தின் அதிகாரபூர்வமான நிலைப்பாடு இன்னமும் வந்து கொள்ளவில்லை. மாறாக எதிர்மறையான கருத்துக்கள் தான் அரசாங்கத்தின் பௌத்த சாசன அமைச்சக முகங்களிடமிருந்து வருகின்றது. இருபத்தி ஒரு வருடங்களுக்கு முன்னர் இலங்கையை இதே நாளில் தாக்கிய சுனாமிக்கு பின்னரும் இவ்வாறுதான் பீட்டும் கட்டமைப்புக்கும் சில பொய்க்காரணங்களை சொல்லி ஜேவிபி குழப்பங்களை செய்தது. அவ்வாறான குழப்பங்களை நீட்சிதான் இன்று தையிட்டி எனவும் திருமலை கடற்கரை எனவும் தொடர்வதாக யாரும் தர்க்க ரீதியாக சொல்லிக்கொண்டால் அதற்கு அனுர தரப்பிடம் பதில் தர்க்கமான தீர்வு இருக்குமா என்பது ஒரு கேள்விக்குரிய விடயமாகத்தான் உள்ளது. இவை இலங்கை குறித்த விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் கடந்த வாரம் சிரியாவில் I S எனப்படும் இஸ்லாமிய தேசத்துக்கு எதிராக எழுபதுக்கும் மேற்பட்ட இலக்குகளை தாக்கியதாக அறிவித்த அமெரிக்கா இப்போது மேற்கு நைஜீரியாவில் ஐஎஸ்க்கு எதிராக பெரும் தாக்குதலை நடத்தியதாக குறிப்பிட்டுள்ளது. அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்பே இந்த அறிவிப்பை வெளியிட்டார். சொக்கோட்டோ மாநிலத்தில் நைஜீரியாவுடன் ஒருங்கிணைக்கப்பட்டு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக அமெரிக்க ஆப்பிரிக்க இராணுவ கட்டளை மையம் அறிவித்துள்ளது. கடந்த மாதம் நைஜீரிய இஸ்லாமிய ஆயுத குழுக்கள் மீது நடவடிக்கையை எடுக்க தயாராமாறு ட்ரம்ப் அமெரிக்க இராணுவத்திற்கு உத்தரவிட்ட நிலையில் நேற்று இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் அத்லாந்திக் பரப்பில் நிலை கொண்டிருந்த கடற்கலங்களிலிருந்து தொமஹாக் போன்ற ஏவுகணைகள் ஏவப்பட்டதாகவும் பென்டகன் வட்டாரங்கள் கூறுகின்றன. ஆனால் தாக்குதல் நடத்தப்பட்டது உண்மை என்பதை ட்ரம்ப் தனது ட்ருத் சோஷியல் சமூக வலைத்தளத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார். தனது தலைமையில் உலகில் இஸ்லாமிய பயங்கரவாதம் வளர்வதற்கு அனுமதிக்கப்பட மாட்டாது என்றும் அவர் கூறுகிறார். இந்த நிலையில் இது பயங்கரவாதிகளை குறிவைத்து நடத்தப்பட்ட ஒரு கூட்டு நடவடிக்கை என்றும் இதற்கு ஒரு குறிப்பிட்ட மதத்துடன் எந்த தொடர்பும் இல்லை என்றும் நைஜீரிய வெளியுறவு அமைச்சர் குறிப்பிடுகிறார். நைஜீரியாவில் கிறிஸ்தவ மக்கள் துன்புறுத்தப்படுவதாக ட்ரம்ப் கூறுவது அந்த கூற்றுக்கு அமெரிக்காவில் வலதுசாரிகளின் ஆதரவு அதிகரித்து வருவதும் குறிப்பிடத்தக்க விடயம். நைஜீரியாவை பொறுத்தவரை போகோஹராம் மற்றும் I S ஆயுததாரிகள் அங்கு தற்போது தீவிரமாக மேற்கு ஆப்பிரிக்க பகுதிகளில் இயங்கி வரும் நிலையில் நைஜீரியா மீது முதல் முறையாக அமெரிக்காவின் தாக்குதல் வான்வழியாக நடத்தப்பட்டது. ஆனால் இந்த தாக்குதலுக்கு நைஜீரிய அரசாங்கமும் ஒத்துழைப்பு வழங்கியதால் இந்த விடயம் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான முறுகலை ஏற்படுத்தும் அளவுக்குரிய ஒரு விடயமாக மாறாது என்பதும் புரிதலுக்குரிய ஒரு விடயம். இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சின் விடயங்கள். தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.